Hi friends, வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி கருவேப்பிலை குழம்பு எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இந்த கருவேப்பிலையில் வந்து நிறைய இரும்பு சத்து இருக்குது. நம்ம பிபிக்கும் ரொம்ப நல்லது. அப்புறம் உடல் சூடு இல்லைன்னா சத்து குறைவு இல்லை ஹார்மோன் பிரச்சனைனால முடி கொட்டினாலும் இந்த கருவேப்பிலை எடுத்துக்கிட்டால் முடி நல்லா வளரும். சரி வாங்க எப்படி பண்ணலான்றதை பார்ப்போம். இதுக்கு வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி நீங்கள் கருவேப்பிலை எடுத்துக்கலாம். எலசாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் நம்ம கடையில் வாங்கும்போது ரொம்ப முத்துன இதுவாக இருந்ததுன்னா நார் நாராக வரும் குழம்பு, நல்லா இருக்காது. அதனால் எலசாக பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஆறு பல்லு பூண்டு, ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம், தேவையான அளவு புளி எடுத்துக்கோங்க. உங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ப நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போது வறுத்து அரைக்க என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். இதுக்கு வந்து எட்டு காஞ்ச மிளகாய், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ரெண்டு டீஸ்பூன் உளுந்து, ரெண்டு டீஸ்பூன் துவரம் பருப்பு எடுத்துக்கலாம். இதை வந்து ஆக்சுவலாக பூர்ணிமான்னு வந்து ஒருத்தவங்க எங்களோட சேனலை வந்து விரும்பி பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க ஒரு கருவேப்பிலை ஃபேனுன்னே சொல்லலாம். ஸோ அவங்க கேட்டு தான் நாங்கள் கருவேப்பிலை பொடி, கருவேப்பிலை தொகையல், இப்போ கருவேப்பிலை குழம்பும் போடுறோம். அதனால் பூர்ணிமா என்ஜாய் your self. கருவேப்பிலையை உருவிட்டு நல்லா வந்து நீங்கள் கழுவிக்கோங்க தண்ணியில், அழுக்கெல்லாம் போக. ஒரு சின்ன கடாயை ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு உளுந்து போட்டு வறுத்துக்கோங்க. ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும். உளுந்து பாதி வறுப்பட்டோன்னே நீங்கள் துவரம் பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி அதை வறுத்துக்கோங்க. அடுத்து மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஜீரகம் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. கடைசியாக மிளகா போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்துட்டோம். இப்போ ஆறணுன்னா அரைச்சிக்கோங்க. வறுத்து அரைக்கிறதுக்குரிய மசாலாவை நம்ம தனியாக எடுத்து வச்சிட்டோம். இப்போ அதே வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டு நம்ம கருவேப்பிலையும் ஆட் பண்ணி நல்லா வந்து வறுத்துக்குவோம். இப்போது கருவேப்பிலை இந்த அளவுக்கு வதங்கினா போதும், நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. வறுத்த மசால் ஜாமானை இந்த மாதிரி பொடியாக நம்ம அரைச்சிக்கிட்டோம். இது கூட சேர்ந்து நம்ம வந்து வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா கருவேப்பிலை, அதையும் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்தே நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்ச விழுதை இன்னொரு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு அகலமான பேனை ஹீட் பண்ணிக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நீங்கள் வந்து கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் விட்டால் தான் நல்லாயிருக்கும், மற்ற எண்ணெய் விடுறது காட்டிலும். அதனால் நீங்கள் வந்து நல்லெண்ணெயே யூஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு வெங்காயமும் பூண்டும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க.
வெங்காயம் இப்போ வதங்கிருச்சு. அதனால் நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா கருவேப்பிலை மசால், அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதை நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரியிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான அளவு மஞ்சள் தூளும் உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. கிளறிட்டு இப்போ எண்ணெய் பிரியிற வரைக்கும் அது வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு அதை வதங்க விட்டுருங்க. இப்போ நல்லா இது வதங்கிருச்சு. அதனால் நீங்கள் புளியை வந்து கரைச்சி இதில் விட்டுக்கோங்க. கொஞ்சம் புளிப்பு வந்து தூக்கலாக இருந்தால் நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. ஒரு வாரம் கூட கெடாமல் இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டீங்கன்னா தயிர் சாதத்துக்கெலாம் சூப்பராக இருக்கும். தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு நீங்கள் வந்து மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு அதை விட்டுருங்க. இது நல்லா கொதித்து நல்லா எண்ணெய் பிரியும். அது வரைக்கும் வச்சுக்குவோம் நம்ம. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்ப்போம். எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு. சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ வந்து இறக்கிக்கலாம். சுவையான கருவேப்பிலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸாக போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.